வட மாநிலத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான செய்தி. அதாவது இந்து மத நூலான பகவத்கீதைன்னு ஒரு உபன்யாசம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போது அந்த க கதையை சொல்லிகிட்டு இருக்கிறவர் என்ன பண்ணுறார் அப்படின்னாக்க, வெளிப்படையாகவே ஜாதியும் இந்த நாட்டுக்கு தேவை, ஜாதியம் இல்லாமல் இந்து மதமும் கிடையாது அப்படின்ட்டு ஜாதியம்தான் இந்தி இந்தியாவுடைய வேர்கள் வேர்களே இந்த ஜாதிகள் தான் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ என்ன ஆயிடுச்சு, பழைய காலத்தில் இப்போ அப்போல்லாம் வந்து கண்டுக்காமல் போயிட்டுருப்பாங்க. இப்போ எல்லாம் படிச்சுட்டு அவங்க எல்லாம் வந்து தலித்துங்களும் எல்லாருமே முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்களா, உடனே அந்த கூட்டத்திலே போய் பேசினால போய் புட்டிச்சு இழுத்து அடித்து ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. அதனால் இங்கே பெரிய கூக்குரல் வந்துருக்குது. உடனே இந்த ஆளை வந்து வன்கொடுமை சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது வட மாநிலங்கிறதுனால அதெல்லாம் சாத்தியம் இல்லை. ஏன்னா பிஜேபியே ஜாதிய கட்டுமானங்களை அனுசரித்து போகக்கூடிய கட்சி அது. அவங்கள வந்து க க கண்டிக்கவும் மாட்டாங்க. நாட்டுக்கு எதிராக பேசுகிறப்பவே கண்டிக்காதவங்க ஜாதிக்கு எதிராக பேசுறப்ப வந்து எப்படி பிஜேபி ஆட்களை எப்படி அவங்க வந்து கண்டிக்க போகிறாங்க? அதனால் வந்து ஆனால் அந்த ஆள் பேசுனதில் தப்பு கிடையாது. ஜாதிய அடுக்குமுறைகளை கொண்டது தான் இந்து மதம். பகவத்கீதையும் அதுதான் வந்து உறுதிப்படுத்துது. அங்கே பாருங்க,
भगवान मेरी जैसी औलाद किसी को न।
भगवान मेरे जैसे किसी को बाप ना मिले।
अरे अरे सुन सुन, अरे कंजरो, ओ कंजरो, मेरी नाक कटवा रहे इन लोगों के सामने।
ये तुम करवा रहे सब, ये तुम्हारी then है।
இந்த சங்கிகள் சொல்லக்கூடிய இந்து ராஷ்டிரம் அமைஞ்சா எப்படி அமையும் அப்படிங்கிறதுக்குலாம் இதெல்லாம் ஒரு சாம்பிளுங்க. அதாவது சதுர்வர்ணம் மயா சிருஷ்டகுண கர்ம விபாச தஷ்யகர் ரமபிமாம் வித்தத கர்த்தார மவ்யம், கீதை அத்தியாயம் நாலு சுலோகம் பதிமூணு. இதோட பொருள் என்னன்னாக்க, நான்கு வர்ணங்கள் என்னால் உரு உண்டாக்கப்பட்டவை, அவர்களுக்குரிய கர்மங்களை அவரவர் மீறாமல் செய்ய வேண்டும். அதனை மாற்றி செயல்பட வைக்க இந்த வர்ண தர்ம உற்பத்தியாளனாக என்னால் கூட முடியாது அப்படிங்கிறார். ஆக இந்த ஜாதி வந்து பிறப்பினால் வரக்கூடியது இந்த நான்கு வருணங்கள். இந்த நான்கு வருணங்களை நானே நினைச்சாலும் மாற்ற முடியாது. அவரவர் அந்த க ஜாதியினுடைய கட்டமைப்புகளை மீறாமல் அவர்கள் வந்து தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும். எப்படி கட்டமைக்கிறாங்க பாருங்க. அதாவது பிராமணன் அந்த அந்த லெவல்லே தான் இருக்கணும். சூத்திரன் எந்த லெவலில் வச்சுருந்தாங்களோ அந்த லெவல்லே தான் இருக்கணும். அவன் முன்னுக்கு வந்துடக்கூடாது. அதனால தான் இப்போ வந்து இந்த வரிசையாக வந்து மருத்துவ ப படிப்புலேருந்து இன்ஜினியரிங் படிப்புலேருந்து எல்லாத்துலேயும் வந்து நீட் தேர்வுன்னு ஒன்று நுழைச்சி அங்கே வந்து சாதாரண ம மக்கள், அடித்தட்டு மக்கள்லாம் வந்து வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கிறாங்க. அது வட மாநிலங்களில் செல்லுபடியாகும். இங்கே நம்ம தமிழ்நாட்டிலலாம் வந்து பெரியார், அம்பேத்கர் இவர்களுடைய கொள்கைகள்லாம் உள்வாங்கினதுனால இங்கே வந்து அது வந்து எடுபடாமல் போயிடுது. ரெண்டாவது, ரொம்ப பேர் வந்து இந்து மதத்தில் இருந்து நாங்கள் சீர்திருத்தம் பண்ணி இந்து மதத்தை நல்லபடியாக கொண்டு வந்துடுவோங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. அதனால தான் எங்களுடைய முன்னோர்கள்லாம் வந்து நீங்கள் போங்கடா, உங்களுடைய நீ நீங்களும் உங்கள் சனாதன தர்மம்னு சொல்லிட்டு தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி நாங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறோம். ஒரு இஸ்லாமியனா உலகத்திலேயே ஒரு இஸ்லாமியனா தலை நிமிர்ந்து நாங்கள் நிற்கிறதுக்கு காரணம் எங்களுடைய முன்னோர்கள் செய்த தியாகங்கள். அந்த டயத்தில் அவர்கள் பட்ட சிரமங்கள்லாம் ஒரு மூணு நாலு தலைமுறைக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டங்கள் பட்டிருப்பாங்க. இப்போவே இந்த சனாதனம் இந்த ஆட்டம் ஆடுது, அப்போ வந்து மதம் மாறின அந்த அவர்களை போய் என்னென்ன கொடுமைகள்லாம் படுத்திருப்பாங்கன்னு நாமெல்லாம் நினச்சி பார்க்குறோம். அப்படியே மனசுலாம் அப்படியே வெதும்பி போகுது இல்லையா? அடுத்தாப்புல பாருங்க, அந்த பிராமணா பிரம்மணா பிரம்மானவர் இந்த உலகத்தை காப்பாற்றுவதற்காக தன் முகம், தோள், தொடை, பாதம் இவர்களிருந்து உண்டான பிராமண சத்திரிய வைசிய சூத்திர வர்ணத்தாருக்கு இம்மைக்கும் மறுமைக்கும் உரிய உபயோகமான கருமங்களை தனித்தனியாக பகுத்தார். மனு தர்மம் அத்தியாயம் ஒன்று சுலோகம் எண்பத்தி ஏழு. இதன் பொருள் என்ன? பிறக்கும் போதே பிரம்மாவின் நெற்றியில் பிராமணன் பிறந்தான் என்று சொல்லிவிட்டு குணத்தின் அடிப்படையில் நான்கு வருணங்கள் என்பது அசல் அக்மார்க் முரண்பாடு அல்லவா? ஆக இவர்கள் வந்து எதனால் அவர் வந்து அந்த மேடையில் வந்து அப்படி ஜாதியை தூக்கி பிடிக்கிறாருனாக்க, அவர் வந்து பகவத்கீதையை வந்து கடவுளால் அருளப்பட்டதுன்னு நம்புறாரு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஹரிஹர சர்மா ராஜாவாக இருக்கட்டும், இல்லை அண்ணாமலையாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து எப்படி ஏன் இந்த பகவத்கீதை தூக்கி பிடிக்கிறாங்க, நான்கு வர்ணங்களை தூக்கி பிடிக்கிறாங்கன்னா அது வந்து கடவுளால் அருளப்பட்டது, கடவுள் நிர்ணயிச்சது, அதுக்கு மாற்றமாக நாம் நடந்துடக்கூடாதுன்னு அவங்க வந்து தீர்மானமாக இருக்கிறாங்க. அதனால தான் இவ்வளோ எதிர்ப்புகள் இருந்தாலும் அவர்களால் வந்து இப்படி பேச முடியுது. நான்கு வருடங்கள் இருக்கணும்னு அவங்க வந்து கட்டாயமாக பேசுகிறாங்க. இங்கே தமிழகத்தில் வந்து பொதுக்கூட்டத்தில் பேச முடியாது, வேண்டாம் தனிப்பட்ட யூடியூப்லேயோ மற்ற தனியார் தொலைக்காட்சிகள் வேணால் பேசிட்டு போகலான்னு நம்ம வந்து ஜாதியை வந்து வந்து நம்ம த தமிழ்நாட்டில் வந்து தூக்கி பிடிக்க முடியாது. அதனால தான் கேரளாவில் இப்போ இந்த வேடன்னு சொல்லிட்டு ஒரு இளைஞன் வந்து ஜாதியை அடுக்குமுறைக்கு எதிராக நான் வந்து புலையனும் அல்ல, நான் வந்து தலித்தும் அல்ல, நீ தம்புரானும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசுறது அவ்வளோ டாப்புக்கு போகிறது காரணம் அந்த மக்கள் வந்து இதெல்லாம் வந்து வெறுக்கிறாங்க. பெரும்பான்மையான மக்கள் ஒரு மூணு சதவீதமே இருக்கக்கூடிய அவர்களின் நலனுக்காக உருவாக்கப்பட்டது தான் வந்து இந்த மனு தர்மம், இந்து மதமும். அதை பெண்களை பற்றி என்ன சொல்லுது கீதை?
பெண்களும் வைசியர்களும் சூத்திரர்களும் பாவயோனியில் பிறந்தவர்கள். கீதை அத்தியாயம் ஒம்பது. இப்போ பாருங்க, பெண்களும் வைசியர்களும் சூத்திரர்களும் பாவயோனியில் பிறந்த, பாவத்தில் பிறந்திருக்காங்க. இவர்களை இது இதெல்லாம் நிர்ணயிச்சது யாருங்க? ஒரு கடவுளாகப்பட்டவர் ஒரு குறிப்பிட்ட பெ பெரும்பான்மையான மக்களை வந்து பாவ யோனியில் பிறந்தார்கள்னு சொல்லி சொ சொல்லுவாரா? ஒரு கடவுள் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லக்கூடிய ஒரு கடவுளாக இருக்க முடியுமா? இல்லையா? வாத்தியங்களான மிருதங்கம் கஞ்சிரா வாசிக்கிற பார்ப்பனர்கள் எல்லாம் இசைவேலர்களாக ஜாதி மாறிவிட்டார்களா? அப்படி மாற்றிக்கொண்ட ஒரு பார்ப்பனரையாவது காட்ட முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அவர்கள் தான் அவர்களுடைய தொழிலான இந்த உஞ்ச விருத்தி பார்ப்பான்னு சொல்லுவாங்கல்ல, கோயிலில் மணியாற்ற வேலை, அதையே தூக்கி போட்டு அமெரிக்கா இங்கே இங்கிலாந்து ஓடிட்டாங்க, ஆஸ்திரேலியாண்டு. இவர்கள் சொல்லுவது போல் அப்படியெல்லாம் மாற்றிக்கொள்ள முடியாது. பிறருடைய தர்மத்தை காட்டிலும் தன்னுடைய தர்மம் உயர்ந்தது. கீதை பதினெட்டு நாற்பத்தி ஏழு. தனக்குரிய இயல்பான கடமையை விட்டுவிடலாகாது. கீதை பதினெட்டு நாற்பத்தி எட்டு. உன்னுடைய தொழில்தான் உயர்ந்தது, அதை விட்டுவிடாதே என்று வலியுறுத்துகிறான் கிருஷ்ணன். ஆக இந்து மதத்திலேருந்து ஜாதியை ஒழிக்க முடியாது. அதனால தான் வந்து அம்பேத்கர் என்ன சொன்னார், நான் பிறந்தது இந்துவாக பிறந்துட்டேன், அது என்னுடைய ப தப்பு இல்லை, ஆனால் நான் இறக்கும் போது நான் இந்துவாக மா நான் இறக்க மாட்டேன், நான் வேற ஒரு மதத்தில் மாறி தான் நான் இறப்பேன்னு சொன்னார். அது மாதிரி மாறியே காமிச்சார்.